வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் two BHK old ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு நரசிம்மநாயக்கன்பாளையத்தில் அமைஞ்சிருக்குங்க. மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்லேருந்து சுமார் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லேண்ட் ஏரியா ரெண்டு புள்ளி எட்டு அஞ்சு சென்ட்டில் அமைஞ்சிருக்குங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி அறுபத்தெட்டு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. இந்த வீடு நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. இந்த வீடு கட்டி ஏழு வருஷம் ஆச்சுங்க. இந்த வீடு சொந்தத்துக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண வீடுங்க. ஹை குவாலிட்டி மெட்டீரியல் யூஸ் பண்ணி கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை ஐம்பத்தஞ்சு லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.